அடுத்ததாக இளமை தமிழை இதயத்தில் நிறுத்த ராஜபாளையத்தில் ஒரு சங்கம், அது அகத்தியர் தமிழ்ச்சங்கம். சிந்தனை சாரலை சீராய் நடத்தும் சங்கத் தலைவர் புலவர் அனிதாவே ரசித்ததை இனிதாய் தாருங்கள் ஒரு சில மணித்துளிகளில். வருக.
நேர மேலாண்மை கருதி அவையோர் அனைவருக்கும் எனது பொதுவான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த சிறப்பான ஒரு நிகழ்வு சிறந்ததோர் இந்த சமயத்தை பல நாட்களாக கனவு போல் எதிர்கொண்ட தருணம். இந்த தருணத்துல தங்க சாரா, குணத்தில் தங்கமானவர், அதுக்கு ஒரு சின்ன சான்று. இன்னைக்கு இந்த காலகட்டத்துல எல்லாரும் பெற்றோர்களை நம்ம மறந்து போயிடுறோம். சில பேர், எல்லாரையும் சொல்லலை. ஆனா தங்கராஜ் என்ற தனது பெயரை தாயார் பெயரும் தந்தை பெயரும் இணைத்து தங்கசாரா என்று தானாகவே மாற்றிக்கொண்டார். தங்க குணத்திற்கு இது ஒரு அடையாளம். அடுத்ததாக தங்க சாரா சொல்லி பாருங்க, நம்ம பேரை நம்ம அம்மா அப்பா பேரோட இருக்கும்போதே கேட்டுக்கிட்டே இருப்போம். அது தாய் தந்தையருக்கு ஒரு மகனாட்டும் கடமை. இதுல குணத்தின் சிறப்பு சிறப்போ சிறப்பு. அடுத்து இவர் படைத்த அத்தனையும் நான் ரசித்திருக்கிறேன். ஒன்னு ரெண்டு படைக்கல. இன்னைக்கு சிரேணிகன் சரிதம் சிறப்பான வெளியீடு. சிரேணிகம் சரிதமாக நான் ரசித்து சுவைத்த இந்த காவியத்தை, காப்பியம், மிகப்பெரிய காப்பியம், நிச்சயம் படிக்கும் ஒவ்வொருவரும் நமது பரதக்கண்டம் பாரத தேசத்தில் நீதி அரசரான பரத சக்கரவர்த்தி அவர்களின் முதல் நூல் வெளியிட்டது சிறப்பு. பரதம் பாரதம் சிறப்போ சிறப்பு. எப்பவுமே உங்களுடைய சிறப்பு எதுகை மூணு தான், அது எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாவது இன்னொரு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஒரு சிறந்த கவிஞர் தான் காணும் காட்சி, தான் கேட்கும் இசை, தான் அறிந்த கதை, அத்தனையும் தன் மனக்கண்ணில் ஓடும் காட்சியை தான் அழகாக சிறந்த சொல்லோடு ஒரு கவிதையாய் படைக்கிறோம். அப்ப இதற்கு இத்தனையும் துணை புரிவதோடு தன் துணைவியான திருமதி பானு, பாசமிகு பானு, அவங்க எந்த வித இடையூறும் செய்யாம இருக்க போய் தான் அவர் இப்படி ஒரு காவியம் சிறப்பாக படைக்க முடிஞ்சது. கட்டாயம் இதை வந்து யாருமே மறுக்க முடியாது. ஏன்னா எழுதும்போது என்னங்க அட என்னங்கன்னு சொன்னா ஒண்ணுமே முடியாது, சத்தியமா அது எழுத வராது, அடுத்து ஜீரோ ஆயிரும். ஆனா அப்படி ஒரு இடையூறை அவங்க கொடுக்கல, அதனால அவங்களுக்கு ஒரு சல்யூட் அடிக்கணும். இப்ப நம்ம கவிஞர் எந்த நடையை எடுத்தார் என்றால் வாலியின் நடையை. வாலி அவர்களின் கையில் இப்புத்தகம் தவழ்ந்தால் நிச்சயம் அவர் எழுந்து நின்று கைகூப்பி மகிழ்ந்து வணக்கம் தெரிவிப்பார். அப்படி ஒரு நடை, சிறந்த நடை. வாலியே தன் நடையை பெருமிதம் கொள்ளும் அளவிற்கு இந்நூல் அமைந்துள்ளது. இதுல எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு இடம் அந்த குதிரை தான். எல்லாரும் தயவு செஞ்சு இரண்டாவது பாகத்தை ரெண்டு மூணு தடவை படிங்க. நான் முதல்ல படிச்சுட்டு ரெண்டு தடவை படித்தேன், மூணு தடவை படித்தேன். ஆனால் படிக்கும்போது நிஜமாக ஒரு குதிரை ஓடுற மாதிரி, அங்கே புழுதி பிறக்கிற மாதிரி, மன்னனின் அகம்பாவம் தெரிந்த ஒரு குறும்படமே என் மனத்திரையில் ஓடியது. அந்த ஒரு அந்த பாகம்தான். அதை ஒரு பானை சோற்றிற்கு ஒரு சோறு பதம் அல்லவா? அதே மாதிரி அப்பவே சொன்ன, நிச்சயம் தமிழ் உலகத்தால் பேசப்படும், நிச்சயம் பாராட்டத்திற்குரிய கட்டாயம் இதற்கான ஒரு அரசாங்க விருது பெறக்கூடிய ஒரு நூல். அது மட்டும் கிடையாது, பாட புத்தகத்திலும் கூட இடம்பெறலாம். ஒரு நாற்பது பக்கமுடைய ஒரு கதை, அதற்கு இருநூத்தி அறுபத்தி ஐந்து பக்கங்கள் கொண்ட கவிதையாய் அமைப்பது ஒரு கவிஞனின் சிறப்பு. அது ஒரு சொல் வந்த சொல் திரும்பி வராது. ஓசை நயத்துக்கு குறைவு கிடையாது. பெண்ணின் வர்ணனையை பல புலவர்கள் படைத்தாலும் கூட எந்த ஒரு இடத்திலும் எந்த ஒரு கொச்சைத்தன்மை அனைவரும் படித்து ரசிக்கும் விதமாக அமைந்துள்ள இடம். எதுவுமே அதாவது ரசிப்பவர் உரை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு இரு நிமிடங்கள் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலும் தமிழலை, நமது தமிழலை கவியலையாய் சிரேணிக காவியத்தை நம் கையில் தவழச் செய்தது சிறப்பு. மிக்க மகிழ்ச்சி. ஆண்டுதோறும் இது போன்ற பல புத்தகங்கள் படைத்து வெளியிட வேண்டும் என்று கேட்டு மகிழ்ந்து விடைபெறுகிறேன். மிக்க நன்றி.
அனிதா அவர்கள் பேசும் பொழுது பரதம் பாரதம் என்று சொன்னார். உண்மையில் ஆதிநாதரின் புதல்வர் பரத சக்கரவர்த்தி நாட்டை ஆண்டதினால்தான் இந்தியாவிற்கு பாரத நாடு என்றே பெயர் வந்தது என்பதை இந்த தருணத்தில் சொல்லிக்கொள்ள விழைகிறோம். காணும் காட்சியை சொல்லோடு வடிப்பவரே கவிஞர் என்று கவிஞருக்குரிய இலக்கணத்தையும் அந்த நூலில் உள்ள ஓசை நயம் சந்த நயத்தையும் மிக அழகாக சுருக்கமாக எடுத்துச் சொன்ன அனிதா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்ளுகிறோம்.